இல்லை இல்லை இங்கே பாருல, இங்கே நொங்க பாருல, பனையில் ஏகப்பட்ட கிடக்கல.
ஆமாம், இல்லை அது நொங்கு இல்லைல்ல, அது பனங்கால்.
ஆ
அங்கே பாரு.
பனங்கா எப்படி கீழேருந்து பனங்கான்னு கண்டுபிடிச்சாவனா நீ?
ஆமாம், அது ஃபுல்லாக பனங்காய். அது எப்படி ரொம்ப கண்டுபிடிக்கணும்?
ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நொங்கில் வந்து இது வந்து தெரிஞ்சிடும்.
ஆ
அதாவது ஒரு செவ்வாழை கலரில் அப்படி இருந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல் பிளாக்காக இருக்குது.
ஓ சரி சரி. ஆ
ஃபுல் பிளாக்காக இருந்தால் அது பனங்காய். அது விளைஞ்சிட்டு, அதாவது ப நொங்கு வந்து விளைஞ்சிட்டு விளைஞ்சோன்னா பனங்காய் ஆயிரும்.
ஓ ஆ ஆ கீழே விழுந்துடும்.
இது இன்னும் கொஞ்ச நாளில் அந்த பனங்காய் வந்து அப்படி பழுத்து கீழே விழுந்துடும். கீழே விழுந்தோன்னா நம்ம வந்து எடுத்து நம்ம கிழங்குழி போட்டுடலாம், சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
அது சுட்டு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணத்து கிடக்கும். ஆனால்
ஆ அங்கே பாருவனே, அங்கே காளான் இருக்கு பாருவனே.
ஆமாம், வா இதை போய் பார்ப்போம்.
ஏ இந்த காளானை பாருங்க. எவ்வளோ கறி கொண்டு போகும்போதே பிடுங்கி
சரி, இது பேய் காளாம்ல.
பேய் காளானா? இது என்னடா அபூர்வமாக இருக்கு பேய் காளாங்க.
ஆமாம், இது பேய் காளான். பேய் காளான்னா அதாவது கறி வைக்கிறது பார்த்தீங்கன்னா, நான் பிச்சு பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு.
அடே அடே பீ பார்ப்போம். பீ பீ ஓட இங்கே பாருடா, இல்லை சவ்வு மாதிரி இருக்கு.
மரம் மறந்துக்கல.
ஆ ஆமாண்ணே, ஏழு பார்க்குறக்கு.
ஒரு இது பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது இது நம்ம சாப்பிடக்கூடாது.
ஆ ஆ ஆமாம்.
இங்கே பாரு, இரு, இது என்ன சாப்பிடக்கூடாது. நம்ம சாப்பிட்டாக்கி நம்ம நம்ம சாவுதான்.
நல்ல காலம் வந்து மழை பெஞ்சாதான் முளைக்குமா அவனே?
நம்ம மழை, அதாவது இடி இடிக்கணும்.
இடி அடிக்கணும்.
காளான் மெயின் வந்து மழை நேரத்தில் இடி இடிக்கணும்.
ஆ இடி அடிக்கணும்.
இடி இடித்து மின்னல் வெட்டும் பாருங்க, அப்போ காளான் வந்து நிறைய புடைக்குமா.
ஆ ஓ சரி சரி.
அந்த காலம் நல்ல காளான் வந்து கொடை மாதிரி இருக்கும்.
ஆ
அது வந்து கீழே அடியிலையும் வெள்ளையாக இருக்கும், மேலே நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் அப்படி இருக்கும் பார்த்துடுங்க.
ஆ ஆ ஓ ஓ ஆ
அது வந்து நல்ல காளான். அது இந்த கலரில் இருக்கும் மேலே இருக்கிறது. கீழே வந்து நல்ல வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அது நல்ல காலம்.
ஆ
அது கா காளான் நம்ம வந்து சமைச்சு சாப்பிடலாம்.
ஓ ஆ ஆ ஆ ஓ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டு வத்தல், அகரு கொஞ்சம் கடுகு எண்ணெயில் போட்டு நல்லா காளானையும் போட்டு நல்லா வசக்கி கஞ்சி குடிக்கணும். கஞ்சிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கஞ்சிக்கு வந்து நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
நல்லா சாப்பிடவும் நல்லா மணத்து எடுக்கும். அதாவது காஞ்ச மிளகா வத்தல் வத்தல் போடணும்.
ஓ காஞ்ச மிளகா. ஆ
வத்தலுக்கு அதுக்கு நல்ல டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ அப்போ இந்த காலம் நம்ம சாப்பிட முடியாது.
நம்ம இந்த காலம் நம்ம சாப்பிடக்கூடாதுண்ணே. ஆமாம், இது நம்ம சாப்பிட முடியாது. சாப்பிட்டோன்னு வச்சுக்க சாவு கன்ஃபார்ம்.
சாப்பிட ஆ சாவு கன்ஃபார்ம்.
ஆமாம், சாப்பிடக்கூடாது.
ஓ அப்படி ஆகிப்போம்.
இங்கே பாரு, இதை வரைய முடிக்க.
இது எப்படி வேணும் பனையில் எப்படி முளைச்சிருக்குண்ணே?
ஆமாம், அதான் இயற்கை.
ஆ வேறு எதுவும் இருக்கான்னு மாதிரி.
ஆமாம், வேறு எதுவும் இருக்கான்னு பார்ப்போம்.
வேறு அது உள்ள என்ன கரையான் தான் இருக்குண்ணே.
வேறு கரையான் தான் இருக்குது. வெறும் கரையான் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், இது உள்ளே ஏதோ சிப்பி மாதிரி இருக்குல்ல.
இது நத்த கூடா இருக்குமோ?
ஆ நத்த கூடு.
நத்த நத்த கூடு.
ஆமாண்ணே.
ஆமாம், அதான் அது ஒன்று இருக்குது, ரெண்டு.
ஆ ஓலே இதை வச்சு இதை வச்சு ஊமச்சி வச்சு சண்டை போடுவாங்க தெரியுமா?
இது வந்து ஊமச்சி. இது இது ஊமச்சி இவனை அது எடுத்துருமா? இது வந்து ஊமச்சி.
ஆ நின்று நின்று வரேன். லைவாக காட்டு. நின்று வரேன், சண்டை போட்டு காட்டு.
ம், ஊமச்சி
நின்று நின்று வரேன். ஆ ஆ காட்டு காட்டு. சண்டை.
ஊமச்சி இருந்தா இருக்கலாம், இப்படி பிடிச்சிடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எது உடையுதுன்னு பார்க்கணும்.
இது வந்து நீ, இது வந்து நான். அப்படி பிடிச்சிட்டு இப்படி சண்டை பண்ணணும். இப்படி சண்டை. ஆ, இது உடஞ்சிட்டு, அதாவது இது தோத்துட்டு, இது இது இதுக்கு வந்து ஒரு பாயிண்ட்டு.
இது உடஞ்சது, இது தோத்துட்டு. ஆ இது ஜெயிச்சுட்டு.
அப்படி அப்புறம் வேறு நம்ம எடுக்கணும்.
ஆ ஒரு பாயிண்ட். ஆ ஆ
வேறு எடுத்து அப்படி எதாட்டும் இருந்தாக்கி அப்படி இதான் நம்ம சின்ன பிள்ளை லாட்டு லாடு லாட்டு.
ஆ சரி சரி.
ஆமாம், இப்போ மாதிரி இது உடஞ்சிட்டு வருங்க.
ஆ இது ஜெயிச்சுட்டு.
இப்போ வந்து இது ஜெயிச்சிட்டு, இது இதுக்கு வந்து ஒரு பாயிண்ட்டு.
ஆ ஒரு பாயிண்ட்.
உடையாமல் இருக்கணும். எது உடையாமல் இருக்குதோ அதுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு பாயிண்ட்டு கணக்கு.
ஆ சரி உண்ணே. சரி பாருங்க நண்பர்களே, எங்கள் ஊர் மலையா.
சரிங்களா?
சரி பார்ப்போம்.